வச்சாச்சுங்க பாருங்க. வாங்க லைவுக்கு வாங்க எல்லாரும். பாருங்க, இப்போதான் காலையில் நேரம் கூட்டம் இவ்வளோ இருக்குது. சாயங்காலம் தேர் பக்கம் வர முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கு.
சாமி வா. காலை சாயந்தரமா சாமியே தெரியாது, வெறும் தேர் தான் தெரியும்.
ஆமாம்,
சாமி இங்க வந்துடு. இப்பயே நிம்மதியா சாமி கும்பிட்டு. இங்க வந்துடு. சாயந்தரம் நம்ம ரோட்ல இருந்து
பாருங்க.
ஆமா ஆமா, வா, நீயும் தங்க விடுவா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வாங்க. பணம் குத்துறவங்க, காசு வைக்கிறவங்க எல்லாம். கொஞ்சம் இது பிடிக்கிறியா? கொஞ்சம் இதை பிடிக்கிறியா? நான் சாமி கும்பிட்டு ஆடாம்பையே கை மறைக்காம இருக்கணும். இப்படி வச்சு பிடிச்சிக்கிட்டு இப்படி மட்டும் பிடிச்சி.
அவர் கையில்
ஆ.
என்னங்க?
இங்கிட்டு எதுக்காக நிக்கிறாங்க? தேங்காய் உடைக்கணும். வா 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 வா, இங்க வா.
தெரிஞ்சனா நான் மாரியம்மன் கோயில், உடுமலை மாரியம்மன் கோயில் தேர் திருவிழா பாருங்க எப்படி இருக்குன்னு. தேர் மூணு மணிக்கு தான் கிளம்பும். ஆனால் இப்போ வந்து நம்ம பக்கத்தால் இருந்தே கும்பிடலாம் அந்த அளவுக்கு. அதனால நேரமே வந்துட்டேன் உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே. பாருங்க தேர் எப்படி இருக்குன்னு. சக்தியும் அம்மனும் பாருங்க, சக்தியும் அம்மனும் தேர்ல வச்சாச்சு. சக்தியும் அம்மனும் தேர்ல சக்தியும் அம்மனும் வச்சாச்சுங்க. சாயங்காலம் மூணு மணிக்கு தான் தேர் கிளம்பும். பாருங்க எப்படி இருக்கிறாங்க உற்சவர். இப்ப தேரை சுத்தி பார்க்கலாங்க. பாருங்க தேரினுடைய சக்கரம், பெருமை மிக்க இந்த தேரை பாருங்க. கோயில் வந்து மாரியம்மன், பெருமை மிக்க மாரியம்மன். எவ்வளவு ஹைட் இருக்கு பாருங்க தேர். இங்க பாருங்க, பூசணிக்காய் உடைக்கிறதுக்காக வச்சுக்கிறாங்க. இன்னும் நான் பாருங்க ஸ்டெப்ல மேல போய் பக்கத்தால காமிக்கிறேன். Srinivasan Chef சேனல்ல இருந்து லைவ் போட்டிருக்கிறேன்.
போங்க போங்க. இங்க பாருங்க, உருள் தண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. தடியளந்து வைக்கிறது அந்த மாதிரி.
லேடிஸ் போகக்கூடாது,
சாமி மேலே போய்
மேலே ஜென்ஸ் தான்மா.
ஜென்ஸ் மட்டும் அலோடு கிடையாது.
அதே ஒரே
ஒரே நிமிஷம். ஆ, அங்கே தான் நிற்கணும்.
மேலே பாருங்க,
கேமரா மேலே வச்சுக்கிறாங்க.
தேரு
ஆளு ரொம்ப அதிகம். ஆ, இதில் கேமரா இருக்குதுங்க, அதனால தான் நிற்கிறேன்.
பாருங்க. தீபம் ஏற்றும் இடம் எல்லாமே காமிக்கிறேன். இது தீபம் ஏற்றும் இடம் பாருங்க. இது வந்து கம்பம் போட்டுக்கிறாங்க பாருங்க. மூணு பாருங்க, கம்பம் போட்டுக்கிறாங்க பாருங்க. சக்திவேல். இது உப்பு போடும் இடம்.
அந்த
மாரியம்மனுக்கு பாட்டு பாடி பாருங்க. மாரியம்மா தெரியுதுங்களா கோயிலுக்குள்ள?
கோயில் எப்படி அலங்காரம் பாருங்க. அம்மன் தெரியுறாங்க பாருங்க, நல்லா தெரியுறாங்க அம்மன். இப்ப சுத்தி வரலாங்க கோயிலை. உடுமலை மாரியம்மன் கோவில். பூவோடு எடுக்கிறது எல்லாமே இருக்குங்க. இங்கே அன்னதானம் நடக்குதுங்க.
லைவ்ல வாங்க, ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க. நான் அப்புறம் வீட்டில் வந்து நல்லா பேசுகிறேன். இது வந்து கோயில் சன்னதிக்குள்ளே போகிறோம்லங்க, அந்த இடம் பாருங்க. அன்னதானத்துக்கு வந்து அன்சா லைனில் நிற்கிறாங்க எல்லாரும். சாயங்காலம் தேர் ஓடையில் உங்களுக்கு லைவ்ல போடுவேன். இப்போ பாருங்க, இது யாகசாலை பாருங்க, யாகசாலை இது. லைவ்ல வாங்க. யாகசாலை விநாயகர், சக்தி விநாயகர். இது வந்து முருகர் பாருங்க, செல்வ முத்துக்குமரர். இது தேங்காய் உடைக்கும் இடம்.
சீட்டு தேங்காய் சீட்டு ஆகலையா?
<laughs> இது அம்மன் தாங்க பாருங்க, அம்மன். இது உருவாரம் வைக்கும் இடம். அம்மன் பின்னாடி உருவாரம் வைப்பாங்க.
కల్పనారహిత కర్త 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 పరిగ్రహ కార్యకారణ నిర్ముక్త కామకేళితరంగిన గణకర్మ లీలా విగ్రహకారిణి అజాక్షయ వినిర్ముక్త ముక్త క్షిప్రప్రసాదిని అంతర్ముఖ సమారాధ్య బహిర్ముఖ సుదుర్లభ త్రయీ త్రివర్గ నిలయా చిత్తా చక్రమాలిని నిరామయా నిరానంద స్వత్మా రామా సుధాపురి సంసార బంధ నిర్మగ్న సముద్ధరణ పండిత యజ్ఞప్రియాయ జగతే యజమాన
இப்போ பாருங்க, நாகக்கண்ணி இருக்கிற இடத்துல ஃபுல்லா இந்த நாக நாகம்மன் ஃபுல்லா தட்சகன். இந்த சாமி பேரு தட்சகன். இங்க பாருங்க, பூரா வந்து முளைப்பாறை ஒரே மாதிரிங்க, ஒரே நாள் போட்டு ஒரே மாதிரி வச்சிருக்கிறாங்க.
గణధాన్య వివర్షిణి విప్రక్రియా విప్రరూపా విశ్వభ్రమణకారిణి విశ్వగ్రాస విద్రుమావా వైష్ణవి విశ్వరూపిణి అయోని యోని నిలయ కూడస్థా కులరూపిణి వీరగోష్ఠి ప్రియా వీర నైష్కర్మ్యానాదరూపిణి విజ్ఞానగలనా కళ్యాణి తత్వ వైందవాసన తత్వవిదా తత్వమయీ తత్వమర్థస్వరూపిణి సామగాన ప్రియా సౌమ్య సదా శివ కుటుంబిని సవ్యాపసవ్య మాతస్థా సర్వా భక్తి నివారిణి స్వస్థా స్వభావ మధురా ధీరా ధీర సమస్కృత చైతన్యాఖ్య సమారాధ్య చైతన్య కుసుమ ప్రియ సదోదితా సదా తుష్టా తరుణా దివ్యపాటల దక్షిణా దక్షిణారాధ్య ధరస్మేర ముఖాంబుజ కౌలిని కేవల అకర్య కైవల్య పదదాయిని స్తోత్ర ప్రియ స్తుతిపతి స్తుతి సంస్కృత వైభవ మనస్విని మానవతి మహేశి మంగళాకృతి విశ్వమాతా జగద్ధాత్రి విశాలాక్షి విలాసిని ప్రగల్భా పరమోదారా పరా మోదా మనోమయి వ్యోమకేశి విమానస్థ వజ్రిణి వామకేశ్వరి పంచయజ్ఞ ప్రియా పంచప్రియ పంచమి పంచభూతేశే పంచసంఖ్యోపచారిణి శాశ్వతే శాశ్వతైశ్వర్యా శర్మదా శంభుమోహిని ధరాధర సుధాధన్యా ధర్మిణి ధర్మవర్ధిని లోకాతీతా గుణాతీతా సర్వాతీతా సమాత్మిక బంధూక కుసుమ ప్రజ్ఞా బాలా లీలా వినోదిని సుమంగళే సుమకరే సువేష్టాఢ్యా సువాసిని సువాసిని అర్చన ప్రీతా శోభన సుందమానస బిందుదర్పణ సంతుష్ట పూర్వక త్రిపురాంబికా దశముద్రా సమారాధ్యా త్రిపుర శివశంకరే జ్ఞానముద్రా జ్ఞాన
சூப்பரா இருக்கு. ஒரு லைக் பண்ணுங்க. இது தட்சகன். அடுத்தது என்ன சாமின்னு சொல்ற, இந்த இந்த அம்மன் பேர் வந்து பத்மன். இவங்க பேரு பத்மன். பாருங்க எழுதியிருக்கு பத்மன். இது தட்சகன். அப்படியே சொன்னலங்க, தட்சகன் எழுதி இருக்குல்ல பாருங்க அப்படிங்கிறதுக்காக காமிக்கிற. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? முளைப்பாறை ஒரே மாதிரி இருக்குங்க. சூப்பராக வந்திருக்கு. தட்சகன், பத்மன். அடுத்தது வந்து கார்கோடன். இந்த அம்மன் இவங்க பேர் வந்து கார்கோடன். இந்த அம்மனுக்கெல்லாம் பால் ஊத்துறாங்க. பால் வார்த்து சாமி கும்பிடலாம். இது வந்து வேண்டுதலுக்காக பாருங்க, மகாபத்மன். இது வந்து மகாபத்மன். இந்த ஆலமரம் பெரிய ஆலமரங்க. இங்கே பாரு, பழங்கால ஆலமரம். இது என்ன மரம்? அரச அரச மரம். அரச மரம். இது வந்து அன அனந்தன். இந்த சாமி பேர் வந்து அனந்தன். கேட்டேன்.
జ్ఞానస్వరూపిణి యోగముద్రా త్రిభట్లేసే త్రిగుణాభా త్రికోణకా అనసాకుశచారిత్రా కామవికారప్రదాయిని అభ్యాసాతిశయజ్ఞాతా
இது சங்கபாலன். சங்கபாலன்.
ஆமாம், வாசுகி வாசுகி வாசுகி
ஸ்ரீசக்கரராஜ நிலையா ஸ்ரீமத் திரிபுரசுந்தரி ஸ்ரீ சிவா சிவசக்தைகரூபிணி லலிதாம்பிகா ஏவம் ஸ்ரீ லலிதா தேவ்யா நாம சாசகம் ஜகு.
இவர் தானே கடல்ல சிவனுக்கு கூட இருப்பார் இல்லைங்க. வாசு இது வந்து குளிகன்.
இதி ஸ்ரீ பிரம்மாண்ட புராணே உத்தரகாண்டே ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரகதனம் நாம த்விதீயோத்யாயः.
குளிகன் அக்கா. ஆ ஏழு கெட்டுக்கு வஸ்தி లేదు లేదు, பஸ்ஸில் தான் வஸ்தி. பதினஞ்சில்.
எனக்கென்ன மனக்கவலை என்றாய் கன்றோ தினம் தினம் என் கவலை மனதிலும் செயலிலும் வாக்கிலும் வாழ்விலும் அனைத்துமாய் நின்றென்னை ஆண்டவள் இருக்க எனக்கென்ன மனக்கவலை என்றாய் கன்றோ தினம் என் கவலை.
இப்போ வந்து லாஸ்ட்ல தட்சகன் கிட்டேயே வந்துட்டோம். தட்சகன் ஓகேங்களா? இப்போ நம்ம இது வந்து நான் வீடியோ எல்லாரும் பாருங்க, நான் லைவ்லேயே போட்டேன். வீட்டில் வந்து பேசுகிறேன். எத்தனை பேர் லைவ்ல இருக்கிறீங்கன்னு தெரியாது, இருந்தாலும் அப்புறம் பார்க்காதவங்களா பார்த்துக்கலாம், நல்லா தானே இருக்கு
அல்லனை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள் அம்புலி காட்டினும் அமுதினை ஊட்டுவாள் சொல் புரியன போல தொட்டிலாய் நாட்டுவாள் சுத்தமுத்த சமத்துவ சுடரினுள் ஏற்றுவாள். எனக்கென்ன மனக்கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை.
பாருங்க. அங்கே திருக்கல்யாணம் நடந்த இடம் பாருங்க.
கண்மலக துணையால் உங்களை துடைப்பாள் கை மலராசியால் உயிர்களை கொள்ளுவாள் கண்ணருள் புன்னகையால் சக்தி கனல் பெருக்கி தாங்கிடும் ஜெகன்மோகனாங்கி துணையிருக்க எனக்கென மனக்கவலை என்றாய் கண்டோ தினம் தினம் என் கவலை.
இங்கே தான் திருக்கல்யாண உற்சவருக்கு நடந்துச்சு. கொண்டு தேரில் உற்சவர் வச்சாச்சு. நான் இப்போ வெளியே போய் இன்னொருக்கா உங்களுக்கு தேர் காமிப்பேன். அப்புறம் தேர் கிளம்பையில பார்த்துக்கலாம் சாயங்காலம் மூணு மணிக்கு. அப்போ வந்தால் இதெல்லாம் பார்க்க முடியாதுங்க, அவ்வளோ கூட்டம், நடக்க இடம் இருக்காது, எல்லாம் தள்ளி விட்டுருவாங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் முன்னாடி போகலாம்.
சகனாபவது சகனோ புனத்து சக வீரியம் கரவாவகை.
இதெல்லாம் ஃபுல்லாயிருங்க சாயங்காலம். நம்ம வந்து உள்ளே வரவே முடியாது தேர் ஓடு ஓடையில். அப்போ தேர் வந்து கொஞ்சம் தூரம் போய் தளி ரோட்டில் போன பின்னாடி கூட்டம் கம்மியாயிரும், அப்போ உள்ளே வரலாம். ஆனால் சாமி வந்து தேரில் போயிடும்.
தேர் பாருங்க, கோயிலுக்குள்ளன்னு தெரியுதுங்களா? நான் ஃபுல்லாக தெரியும்னா அங்கே போய் பக்கத்தால் காமிக்கிறேன். பேக் சைடு இப்போ பாருங்க தேர். பேக் சைடு கோயிலுக்குள்ளிருந்து பார்த்தோம்னா பாருங்க, சூப்பராக இருக்கு இல்லைங்களா? நம்ம வேண்டது நிறைவேறுங்க. சாமி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் இந்த தே இது பிடிக்கிறதுக்கு மட்டும் பா காமிச்சேன். என்னோட என்ன எடுத்துக்கிற அப்படியே. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்த இடத்துக்கே வந்துட்டோம். அம்மன் நேர் இருக்கிறோம். ஆனால் இங்கேருந்து பார்த்தோம்னா அவ்வளோ க்ளீனாக தெரியல. அடுத்தது மறுபடி போட்டுக்கலாங்க, ஆஃப் பண்ணிட்டு.